என்னுடைய வஞ்சக இயற்கை ஆவையும் பொண்ணுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட் பெரும் ஜ அருட்சார் அருட்பேரு நீலைவாழ் அருட்சிவதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகமமுடிமேன் ஆரணமுடிமே ஆக நின்றோங்கிய அரு பெரும் ஜோதி ஈக நிலை போருளாய் பரநீலை போருளாய் அகமரப்போருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிகபரத்து இரண்டின் மேல் போருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி டந்த ஒரு பெருளி மேும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமுருளிய அருட்பேரும் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி ിപും അരുത്തനത് ഉടമ്പുൾമും നീക്കിയ അരുപേരും ജോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒന്നേന ഇവ അന്റേന വിളങ്ങിയ അരുപേരും ജോതി ഓതാത് ഉണന്തിട பொலியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி ஔவியம் மாதியோர் ஆரும் தவிர்த்த பேர் ஔவியல் வழுத்தும் அருட்பேரும் ஜோதி திருநிலை தனிவேளி சிவவேளி ஏனும் ஓர் அருள்வே பதிவாளர் அருட்பேரும் ஜோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வேளி ஏனும் அத்தகை சிற்சபை அருட்பேரும் ஜோதி சுத் ോദയവിളിയനും അതുവിത അരുപരും ജോതി തൂയ കലാന്തരുവിളിയനും ആയ സിചരുപറും ജോതി ഞാനയോകാന്ത നടത്തരുവിളിയനും ஆணியில் சிற்சபை அருட்பேரும் ஜோதி விமல போதாந்த மாமை பொருள் வெளியேனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி பெரியநாதாந்த பெருநீழை வெளியேனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி ൂരിയമേൽവെളിയേനും അത്തോ സിചരുോതി സുത്ത സിത്ത സുഖപ്പേരുവളിയനും അത്ത സിചരു ജോതി തകരമ്യാന തനിപ്പേരുവളിയേനും അകരനിലപ്പേം ജ്യോതി തീത തനിപ്പോൾ വെളിയനും അത്തിരു അമ്പലത്ത് അരുടേം ജ്യോതി സച്ചിദാനന്ദ തനി